துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மோனிகாவும் அவங்க ஹஸ்பண்டும் ஜெகனும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. மோனிகா உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தியாவை நம்ம அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் நடக்குமா? ஆல்ரெடி இப்போ தியா எங்கே இருக்கான்னு தெரியும்ல, ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் இருக்கா. ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் நம்ம போய் நின்னா நமக்கு கிடைக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் பிரச்சனையாயிடுச்சுன்னா ஈஸ்வரமூர்த்தி இந்த விஷயத்துக்குள்ளேயே வரமாட்டாங்க. மோனிகா எப்படி சொல்கிற? ஏன்னா வெற்றி எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது துளசிக்கும் நம்ம வெற்றிக்குமே இப்போ ஆகலை, அப்பன் பேச்சை பையன் கேட்கலன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் துளசி விஷயத்துலலாம் வெற்றி வேணா தலையிடுவான் தவிர ஈஸ்வரமூர்த்தி தலையிட முடியாது. அப்படியே வெற்றி தலையிட்டா கூட நம்ம கிட்ட இருக்கிற செல்வாக்கை வச்சு ஈஸியாக வந்து முறியடிச்சிடலாம். ஈஸ்வரமூர்த்தி வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பையனுக்கும் அப்பாவுக்கும் இப்போ கொஞ்சம் சரியில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மருமக விஷயத்துலலாம் அவர் கலந்துக்கவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் செமையாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்களாம், துளசியும் ஈஸ்வரமூர்த்தியும். அப்படியா, அப்பனா சரின்னு சொன்னோன்னே அவங்க அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் எனக்கு இப்போ ஒரு உதவி பண்ணணுமே. சொல்லுங்கள் சார், பண்ணிடலாம். ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் தான் என்னோட சொந்தக்கார பொண்ணு இருக்கா, நீங்கள் கூட்டிகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். என்னது ஈஸ்வரமூர்த்தி கிட்டேயா? அவர் வீட்டில் நான் போக முடியாது சார். என்ன சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, யாரை எங்கே கோர்த்து விடணும்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்காக சொல்லுங்கள், நான் எல்லாமே செய்கிறேன். ஆனால் பெரிய இடத்துலலாம் வந்து இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி சார், உங்களை நம்பி தான் போகிறேன்னொன்னே ஏகப்பட்ட வழக்கறிஞர்லேருந்து எல்லாரும் அந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. தியாக்கா அன்பா பாசமாக சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பொண்ணு வேற நம்ம வீட்டில் இருக்குது, இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியலன்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க ஒய்ஃப் அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, ஏதாவது ஒன்று சொன்னாதான் வெற்றி வந்து கோவப்பட்டு நிற்கிறானே, அந்த பொண்ணுக்கு நான் தான் அப்பா, துளசி தான் அம்மான்னு வேற சொல்லிகிட்டு இருக்கான். ஆமாம், இவனுக்கு வேற எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்தி. அப்பனை பார்த்து ஏகப்பட்ட பேர் வந்து ஜீப்பில் வந்து இறங்குறாங்க. ஐயா, நம்ம வீட்டில் வாசலில் ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. என்னடா நம்ம வீட்டு வாசல்லையா, ஏதாவது டிவியில் எதுவும் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, இது துளசி அம்மா விஷயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். என்னது துளசி அம்மா பிரச்சனையா, என்ன ஏதுன்னு விசாரிச்சியா? நான் விசாரிச்சுட்டு அனுப்புவேன்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்துட்டாங்க. இங்கே துளசி எங்கே இருக்காங்க, தியா எங்கே இருக்காங்க? சார் மன்னிச்சிருங்க, இவ்வளோ தூரம் உங்களுக்கு சிரமம் கொடுக்கறதுக்கு நாங்கள் துளசியை பார்க்கவும் தியாவை பார்க்கவும் தான் வந்திருக்கோங்கிற மாதிரி சொன்னேன். சரி சரி நீங்கள் நடக்கிற விஷயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஈஸ்வரமூர்த்தி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிராமியை பார்த்தியா, நம்ம நினச்ச விஷயத்த இப்போ கடவுளே நிறைவேற்ற போகிறாங்க. தியா இங்கேருந்து போக போகிறா. அப்படி போயிட்டாலே பாதி பிரச்சனை வந்து நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். பார்ப்போம், இப்போ நம்ம மருமக நம்மக்கிட்ட வந்து கொழுப்பாக பேசினால அதே மாதிரி அங்கே பேசுவாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். அப்போன்னு பார்த்து, சார் அவங்க ஏற்கனவே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த விஷயத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. அப்படி இருக்கும்போது எதுக்கு சார் திருப்பி முதலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம துளசி சாஃப்டாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களாங்க, இவ்வளோ நேரம் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சா நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா அடுத்தது என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னால், ஆனால் இப்போ நின்றானா இப்படியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா. அதுதான் யார் யார் எங்கெங்கே இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்கே தான் இருக்கணும். மாற்றி இருந்தாங்கன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவளா என்ன பார்த்து சத்தம் போட்டா இதெல்லாம் எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப கூட்டிகிட்டு போய் தான் தீருவோம், இதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ஜெகன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சார் இந்த விஷயத்தில் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கலையே? நான் ஏன்ப்பா தப்பாக நினச்சிக்க போகிறேன்? எனக்கும் என் வீட்டில் வந்து சில பேர் புதுசாக வந்திருக்காங்களே அவங்களுக்குமே சம்மந்தம் இல்லை. நீ அவங்களையும் கையோட கூட்டிகிட்டு போயிட்டேன்னா கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து வேக வேகமாக வந்து வராங்க வீட்டுக்கு. ஆனால் அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கங்கன்னொன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா என்ன கூட்டிகிட்டு போகிறாங்கம்மா, நான் இங்கே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி துளசி அம்மா நான் உங்கள் கூட தாம்மா இருக்கணுங்கிற மாதிரி தியா வந்து பேசும்போது, பார்த்தீங்களா குழந்தைய என்ன சொல்லுதுன்னு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன வேணான்னு சொல்லலாம், ஆனால் பேப்பரை தான் பேசுன்னு சொல்லிட்டு பேப்பரை வந்து கொடுக்குறாங்க. இது 1000 பேசட்டுங்க, நான் சொல்கிறத கேளுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்க சொல்கிற எந்த விஷயத்தையும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தியாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நிச்சயம் அம்மாவை வச்சு தான் இந்த பிரச்சனையை ஆரம்பத்தில் முடிச்சு வச்சோம். இப்பயும் தொடர்ந்து அம்மாவோட உதவியை வந்து கூட்டிகிட்டு போனால் தான் இங்கே தலைகீழாக மாற்றிடலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வேக வேகமாக அம்மாவை பார்க்கலான்னு போகிறாங்க. ஒரு பக்கம் தியா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க ஜெகன் வீட்டுக்கு. நீ நம்ம வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, முன்னாடி எப்படி நம்ம வீட்டில் இருந்தியோ அதே மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு மோனிகா முன்னாடியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மோனிகா உனக்கு இப்போ சந்தோஷம் தானே? பரவாயில்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம்னு நினச்சேன், ஆனால் அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிட்டீங்க. ஆமாம்மா, நம்ம பக்கம் எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அதனால நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம துளசி வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. லட்சுமி அம்மா வந்து வராங்க. வா துளசி வீட்டுக்குள்ளே வா. அம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, ஜெகனும் மோனிகாவும் வந்து தியாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வாமா நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், அவங்கள வந்து பார்க்கலாமா, தயவு செஞ்சு வாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொல்கிற? நான் ஏன் வரணும்? என்னம்மா நீ தானம்மா இந்த விஷயத்த ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ண. கரெக்டு தான், நான் தான் உனக்கு சரி செஞ்சு கொடுத்தேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை துளசி. என் உதவி உனக்கு எப்போதும் கிடைச்சிக்கிட்டே இருந்தா நீ என்ன பண்ணுவ? நீ ஒரு பொண்ணுக்கு அம்மான்னு சொன்னால் மட்டும் பத்தாது, நீ தான் எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும். அது உன் கையில் தான் இருக்குது. நான் இருக்கும்போதே என் பொண்ணு நல்லா தெம்பாயிட்டா, அவள் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பான்னு சொல்லி யோசிக்கணும். இப்படி அழுதுகிட்டெல்லாம் ஏன் வீடை தேடியெல்லாம் வரக்கூடாது. லட்சுமியோட பொண்ணு தானே, லட்சுமி எவ்வளோ மாசுனா அந்த பொண்ணு அதை விட மாசாக இருக்க தானே விரும்புவோம். அடிக்காத, உதக்கி உத, இதுதான் கண்டென்ட்டு சரியா? அதை விட்டுட்டு அவங்க கோவப்படுறாங்க, இது மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொன்னால் நீ அமைதியாக வந்து கெஞ்சிருப்ப, உடனே கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. நீ எப்படி பேசணும்? அவங்க 1 கொடுத்தா நீ 10 கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நிச்சயம் அது மாதிரி நடக்குமா? இதுவே உங்கள் அம்மா அந்த இடத்துல இருந்திருந்தா இது மாதிரிலாம் தியாவை கூட்டிகிட்டு போக ஒரு விஷயமாவது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் என்னம்மா பண்ணட்டும்? உன் கையில் தான் எல்லா இதுக்கும் தீர்வு இருக்குது. நீ எப்படி நடந்துக்கிறியோ அதை பொறுத்து தான். மற்றவங்க அன்பாக பேசுனா நீ 10 மடங்கு அன்பு காட்டணும். ஒருத்தவங்க திமிரா நம்மக்கிட்ட கேட்டாங்கன்னா நம்ம அங்கேருந்து தள்ளி வரணும். உங்களுக்கு அப்படி தான் நான் சொல்லி வளர்க்குறேன். சரிம்மா, இந்த விஷயத்த நான் கையில் எடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேம்மா. இதுதான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். தியாவோட வீட்டுக்கு வா, நான் சந்தோஷமாக வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம லட்சுமி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சிவராமன் வராங்க. என்னடி நீ தானே எல்லாத்தையும் வந்து நல்ல விதமாக பார்த்துப்ப. என்னங்க எப்போதும் கற்றுக் கொடுக்கணுங்க. கற்றுக் கொடுத்துட்டு பக்கத்தில் நம்மளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தால் அவங்க எப்படிங்க கற்றுப்பாங்க? அவங்க தான் வாழ்க்கையை வந்து வாழணும் சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கையை அவங்க தான் பார்த்துக்கணும். இது சரி வரும்னு நினைக்கிறீங்களா? துளசியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தா சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்பா. நம்ம அஞ்சலியை விட கெட்டிக்காரி, இப்போ சொல்லி கொடுத்துட்டேன்ல, அவள் பார்த்துப்பா. இனிமேட்டுக்கு துளசியை யாரும் வம்பிழுக்க முடியாது. அவ மாஸ் பண்ண போறா பாருங்களேன். லட்சுமி பொண்ணா அவ மாறிட்டா.